நாம் இந்த காணொளியில் அன்று சிங்கள மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்பட்ட அன்றைய அரசினால் திட்டமிட்டு அவமதிக்கப்பட்ட டாக்டர் சாபியின் மகளின் சாதனை பற்றித்தான் சொல்லப்போகிறேன். சிங்கள நண்பர்களின் சமூக ஊடகங்களில் இன்று பாராட்டப்படுகின்ற சிங்கப்பெண்ணாக வலம் வருகிறாள். உங்கள் தந்தையைப் போலவே நீங்களும் ஒரு நாள் ஒவ்வொரு நோயாளியையும் அவர்களின் இன, மத அல்லது சாதியை பொருட்படுத்தாமல் ஒரு நோயாளியாக மட்டுமே நடத்துவீர்களாக. இனி விடயத்திற்கு வருகிறேன். சாதித்து காட்டிய மருத்துவர் டாக்டர் சாபியின் மகள். இந்த மருத்துவரை பற்றி நான் தனியாக எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. கைகளில் விலங்கிடப்பட்டு அழைத்துச் செல்லப்படுவது அவர் செய்யாத ஒரு குற்றத்திற்காக அன்று பலர் இந்த கைதை ஆதரித்தனர். ஆனால் இதயம் நடுங்கிய சிலரில் நானும் இருந்தேன். என் இதயத்தை மிகவும் உலுக்கியது இந்த குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்ட மருத்துவரின் மூத்த மகள் அப்போது நான் பணியாற்றிய மாலியதேவி பெண்கள் பாடசாலையின் மாணவியாக திக்கற்ற நிலையில் இருந்ததுதான். நான் அதை பற்றி என் நாட்குறிப்பில் எழுதியுள்ளேன். சைனப் சாஃபி ஒன்பதாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தாள். தன் தந்தை செய்யாத குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்ட போது அவள் மாலியதேவி பாடசாலையை நிரந்தரமாக விட்டு சென்ற விதம் என் வாழ்நாளில் ஒருபோதும் மறக்க முடியாது. அதன் பிறகு அவள் வாழ்ந்தது மிகவும் வேதனையான வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் அந்த தடைகள் அனைத்தையும் மீறி அவள் கல்வியில் வெற்றி பெற்றாள். சாதாரண தர தேர்வில் ஒன்பது ஏ பெற்று தேர்ச்சியடைந்தாள். அவள் வெற்றி பெற்றதை சமூக ஊடகங்களில் பார்த்தபோது நான் மகிழ்ச்சியால் நிரம்பினேன். நான் அப்பாவை விட நல்ல மருத்துவராக வருவேன். அப்பாவை அவமதித்த அனைவருக்கும் சிகிச்சை அளிப்பேன். சாதாரணதர முடிவுகளுக்கு பிறகு அவள் உறுதியாகச் சொன்னது இதுதான். இன்று மீண்டும் அவளது குரல் என் செவிகளில் ஒலித்தது உயர்தர பரீட்சை முடிவுகளுடன். சார், நான் சைனப் சாருக்கு முடிவுகளைச் சொல்ல தகவல் தெரிவிக்க வந்தேன். மாவட்ட தரவரிசையில் பன்னிரெண்டாவது இடம், மருத்துவம் படிக்க முடியும். மகளே, நீ ஒரு தைரியமான பெண். உன்னையும் உன் குடும்பத்தையும் சமூகத்தில் தனிமைப்படுத்தி வெறுப்பை விதைத்த சமூகத்திற்கு நீ உன் இலக்கை அடைந்து பதிலடி கொடுத்திருக்கிறாய். இந்த நோயாளி சமூகத்தை குணப்படுத்த உனக்கு ஞானமும் வீரியமும் கிடைக்கட்டும். இது ஒரு ஆசிரியரின் முகப்புத்தக குறிப்பு. ஆம், அன்று ஒரு சமூக ஆர்வலர் குறிப்பிட்ட கருத்தை பின்வரும் காணொளியில் பாருங்கள். பின்பு விடயத்திற்கு வருகிறேன்.
வைத்தியர் ஷாஃபியினுடைய மகள் இன்று ஒன்பது ஏத்தர சித்திகளை காப்போத்த சாதாரணதர பரீட்சையில் பெற்றிருக்கின்றார். இன்று பலர் அவரை பாராட்டுகின்றார்கள். ஃபாத்திமா என்ற அந்த பெண் குருநாகலில் ஒரு பௌத்த பாடசாலையில் தான் கல்வி கற்றார், சிங்களத்தில் தான் கல்வி கற்றார். ஆனால் அவருக்கு நடந்தது என்ன? அவரது தந்தை மேல் பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வழங்கப்பட்டு அவர் கட்டாய கருத்தடை செய்வதாக, அவர் ஒரு இனத்தை அழிப்பதாக போலியான குற்றச்சாட்டுகள் பரப்பப்பட்டு அந்த குடும்பம் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாத வகையில் ஒரு அடக்குமுறைக்கு உள்ளானார்கள். பின்னர் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். அந்த பெண் குருநாகலில் இருந்து கொழும்புக்கு படிப்பதற்கு வந்தார். கொழும்பில் மீண்டும் அவருக்கு பிரச்சனை வர மீண்டும் கல்முனைக்கு சென்றார். கல்முனையிலிருந்து கண்டிக்கு சென்றார். இப்படி ஒன்பதாம் தரத்திலிருந்து பதினோராம் தரம் வரை நான்கு பாடசாலைகளுக்கு மாற்றம் பெற்று பின் தனது மனோ வலிமையால் ஒன்பது எய்த்தர சிட்டிகளை இன்று அவர் பெற்றிருக்கின்றார். இந்த நாடு அந்த குடும்பத்திற்கு கடமைப்பட்டுள்ளது. மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு மாபெரும் கடமை இருக்கின்றது. அவர்களே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மன உளைச்சலுக்கும் அவர்கள் அந்த இரண்டு மூன்று வருட காலமாக தங்களது வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாத ஒரு மிக மோசமான நிலைக்குள் சென்றார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோமா என்ற ஒரு கேள்வியை நாம் அனைவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆட்சியில் இருந்த அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு எதிரான உணர்வை எழுப்பி அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக பிரபலமற்ற மலட்டு நீக்க அறுவை சிகிச்சையூடாக புனைகதை உருவாக்கியது. மேலும் டாக்டர் சாபி சிஹாப்தீன் அதற்கு பலியாகிவிட்டார். அவர் தனிப்பட்ட முறையில் எதிர்கொண்ட பிரச்சனையான சூழ்நிலையின் காரணமாக அவரது மகள் பள்ளியிலிருந்து கூட விலக வேண்டியிருந்தது. பின்னர் அவள் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலேயே படித்து தனிப்பட்ட முறையில் தேர்வை எதிர்கொண்டாள். சமூக அழுத்தங்களுக்கு மத்தியில் பரீட்சைக்கு தோற்றிய முகமது சாஃபி ஃபாத்திமா யைனப் இந்த வருடம் தனது உயர்தர பரீட்சையில் மூன்று ஏ சித்திகளை பெற்று உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்துள்ளார். அனுராதபுரத்திலிருந்து பரீட்சைக்கு தோற்றி மாவட்டத்தில் பனிரெண்டாவது இடத்தையும் நாட்டில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழாவது இடத்தையும் பெற்று மருத்துவ பீடத்தில் நுழைவதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அப்போதைய அரசாங்கத்தின் சில அரசியல் நலன்களுக்காக கருத்தடை செய்ததாக பொய்யாக குற்றம் சாட்டப்பட்ட கலாநிதி சாஃபி சிஹாப்தீனின் மகள் கடினமாக உழைத்து இந்த ஆண்டு உயர்தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று தைரியமான மகளின் முன்மாதிரியான கதையாக மாறினார். இந்த சர்ச்சைக்குரிய சம்பவத்தின் போது அவரது குடும்பம் சந்தித்த கடுமையான அவமானம் மற்றும் மன உளைச்சல் காரணமாக பள்ளி படிப்பை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் தனித்தேர்வராக தேர்வெழுத அவர் விதிவிலக்கான தைரியத்தையும் துணிச்சலையும் வெளிப்படுத்தியுள்ளார். முன்பு ஜிசிஇ சாதாரணதர பரீட்சையில் ஒன்பது ஏ சித்திகளை பெற்று சிறந்த பெறுபேறுகளை வெளிப்படுத்தியிருந்த அவர் மருத்துவ தொழிலில் பிரவேசித்து தந்தையைப் போன்று மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று தனது கனவையும் பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருந்தார். அரசாங்கத்தின் தூண்டுதலின் பேரில் பல ஊடகங்கள் புனையப்பட்ட முஸ்லிம் மருத்துவர்களால் சிங்கள குழந்தைகளை கருத்தடை செய்த கதை இரண்டு இனங்களுக்கிடையில் இனவாதத்தை விதைத்து அதன் மூலம் சிங்களவர்களுக்காக நிற்கும் ஒரு தலைவர் நாட்டிற்கு தேவை என்ற செய்தியை அனுப்ப முயன்றது. பின்னர் ஆராயப்பட்ட உண்மைகள் குழந்தைகள் கொல்லப்பட்டதாக நூற்றுக்கணக்கான ஆதாரங்களை ஊடகங்களுக்கு வழங்கிய எவரும் சட்டத்தின் முன் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது தெரியவந்தது. கலாநிதி சாஃபி சிஹாப்தீன் மீது தொடரப்பட்ட வழக்கை கைவிடும் தீர்மானம் வருந்தத்தக்கது. இதனால் ஏற்பட்டுள்ள பிளவும் அவநம்பிக்கையும் வருந்தத்தக்கது. குருநாகல் வைத்தியசாலையில் பிரசவத்துக்கான அனுமதியும் இன்று வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. டாக்டரை நேரடியாக குறிவைக்கும் சமூக அழுத்தத்தின் பின்னணியில் இந்த மகளின் வெற்றி தனித்து நிற்கின்றது.